Hi guys, welcome to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் என்னென்ன விவசாயம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நானும் என் ஒய்ஃபும் வந்து ஒரு விசிட் பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ வந்து என்ன போட்டிருக்காங்க, இது இது வந்து பாவக்காய் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன சார்?
பாவக்கா தான்.
ம் பாவக்காய் நல்லா இருக்கா? நல்லா இருக்குல்ல swetha?
ம். நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதான் லென்த் லென்த்தாக இருக்குது. இன்னும் அறுவடை பண்ணுவாங்க போல இருக்குது. இப்போ வந்து இன்னும் ஒரு வாரத்தில் அறுவடை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது சென்டரில் வேறு வாழைக்கன்று வேறு வச்சுருக்காங்க பிறகு. அறுவடை ஆன பிறகு வாழைக்கண் இதை அறுவடை பண்ணிட்டு வாழைக்கன்று வளர்ந்த பிறகு இந்த கொடி ஓடி எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
கொடி எடுத்துருவாங்க தானே?
கொடியெலாம் நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குல்ல.
நெறைய பூ வச்சிருக்கு. நெறைய காய் காய்க்கும்.
ம் ம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. பந்தல் போட்டு அழகாக கீழே அந்த டவுனில்
கீழ வந்து நல்லா நிழலா இருக்கு. புள்ள போய் உட்காந்து சாப்பாடு சாப்பிடுறது கூட அங்கேயே உட்காந்து சாப்பிடுவாங்கல்ல.
நான் கூட வீடியோ எடுக்கிறதுக்கு போய் அங்கே போய் கீழே படுத்துக்கலாம். ஆனால் என்ன ஒன்று ட ஒரு டேஞ்சர்னா ஆ பாம்பு.
பாம்பு வரும்ல?
அம்மா எங்கள் அம்மா ஒரு டைம் பா பறிக்கும்போது கட்டூரி பாம்பு பார்த்தாங்க. அப்புறம் பார்த்தாங்க. அது என்னாச்சு, க எடுக்கும்போது கட்டுரை பாம்பு வந்து இருந்துச்சு. வாழைப்பழம் வாழைப்பழம் பார்த்தியா?
பழமா?
பழம் இல்லை, எந்த பழம், கற்பூர வாழைன்னு சொல்லிட்டு அப்பா சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய் பாரு, கத்திரிக்காய் வச்சுருக்காங்க. கத்திரிக்காய் நாட்டு கத்திரிக்காய் அது.
இப்பதானே போட்டாங்க. அதுக்குள்ள வளர்ந்துருச்சு.
ம் கண்ணு மிக
இந்த சைஸ்ல இருந்தா பறிச்சிருவாங்களா?
இல்லை, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. லைட்டாக கொஞ்சம் பெருசாக பிரிப்பாங்க. பீக்கங்காய் பார்த்தியா? பீக்கங்காய் கொடி அதே பாவக்காய் கொடி மாரியே தான் இந்த கொடி இருக்குது பாரு. அழகா பீக்கங்காய்லாம் லென்த்
ஆனா இப்படி போட்டிருக்கிறதுனால நல்லா நீட் நீட்டா வளர்றதுக்கு ஈஸியா இருக்கும்ல.
ஈஸியாக இருக்கும்.
மொத மடங்கி மடங்கி இருந்துச்சு.
இப்போ வந்து பெரிக்கிறதுக்கும் நல்லா வசதியாக இருக்கும். அழகாக போய்ட்டு கீழே போய்ட்டு அழகாக வந்து ஒரு க கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு போய்ட்டு கட் பண்ணிட்டு அழகாக எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ம்.
முன்னெல்லாம் வந்து எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு கொடியை தூக்கி தூக்கி பார்க்கணும். இப்போல்லாம் பரவாயில்ல, அப்படியே அழகாக வந்துட்டு போனால் எங்கெங்கே இருக்குது அழகாக பார்த்துட்டு கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எஸ்.
செம்ம ஐடியா ஆனா.
ஆ பந்தல் டைம் ஆனாலும் பரவாயில்ல, அழகாக பந்தல் போட்டாங்க. அழகாக பந்தல் போட்டால் அழகாக வந்து எடுத்துக்கலாம். அழகாக.
நெறைய இருக்கு காயி.
ம்
எப்படி வீட்ல வித்துடுறாங்களா?
நான் தெருவில் தெரு மேலே தான் விற்கிறாங்க.
அழகாக இருக்குல்ல, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு.
ம். பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு.
பக்கத்தில் பேர் பின்னாடி வெண்டைக்காய் போட்டிருக்காங்க பாரு. வெண்டைக்காய் அறுவடை ஆயிடுச்சு போல இருக்கு.
முடிஞ்சிருச்சா வெண்டைக்கா?
ஆ முடிஞ்சிடுச்சு தான் நினைக்கிறேன் போல. அந்த சைடில் இதுன்ட்டு அது ஏர் ஓட்டு திரும்பி வந்து வெண்டைக்காய் போடுறாங்க. இது வந்து பார்த்துக்க, இது என்னது இது?
அவரைக்கா தானே?
ஆ அவரைக்காய் மாதிரி தான் இருக்குது. இது கொத்த அவரைன்னு சொன்னாங்க அப்பா. அது வேறு வேலியில் வந்து இந்த நாட்டு அவரை போட்டிருக்கேன்னு சொல்லி கொடி அவரைன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன்னு சொன்னார். அதையும் பார்க்கலாம்.
ம்.
அந்த சைடு
இந்த அவரைக்கும் அந்த அவரைக்கும் என்ன டிஃப்ரெண்ட்?
அது இது வந்து ஒரே க்ரீனாக இருக்கும். அது அதே நாட்டு அவரை மாரி தான் இருக்கும். அந்த அவரில் வந்து கொஞ்சம் ரெட் கலரில் கலந்த மாரி இருக்கும் பார்க்குறதுக்கு கொஞ்சம்.
பிங்க் ஷேடு இல்லையா?
ம் இது பார்த்தியா? இது இது என்ன சொல்லுவாங்க கரெக்டாக? வேணா பூ பார்த்து கண்டுபிடி.
அந்த அளவுக்குலாம் எனக்கு தெரியாது இத பத்தியெல்லாம்.
இது புடலங்காய் பாரு, தெரியுதா? இன்னும் இன்னும் இதான்
எனக்கு புடலங்கா, பூசணிக்காய் இது ரெண்டுத்துக்கும் தெரியாது.
கொடி தெரியாதுல்ல டிஃப்ரெண்ட்டு.
ஆமா. அது வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்க முடியும் என்னால.
பல்ல இன்னும் சின்ன சின்ன பிஞ்சு பிஞ்சாக இருக்குது. இன்னும் வளரணும் கொஞ்சம் லைட்டாக. பாருங்க, எல்லா மூணு மூணு பந்தல் போட்டிருக்காங்க போல இருக்கு.
ம்.
அங்கே ஒரு பந்தல், இங்கே ஒரு பந்தல், மூணு பந்தல் போட்டிருக்காங்க. ஏ அவுத்திக்கீரை கூட வச்சுருக்காங்க பாரேன்.
இது எதுக்கு?
இது அந்த அமாவாசைக்கெலாம் வந்து படைப்பாங்கல்ல, அப்போ அப்போ வந்துட்டு மாட்டுக்கு வந்து புண்ணியதானம் கொடுப்பாங்க.
ஆ, ஆ.
அப்போ வந்து இந்த அவுத்திக்கீரை வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு கட்டு மாரி டென் ருபீஸ்க்கு அப்படியே ரோட்டில் விற்பாங்க. தேவையானவங்க வந்து வீட்டில் வந்து வாங்கிப்பாங்க. மிளகா ஆ மிளகா பாரு, அழகாக இல்லை?
மொளகாவா? இது என்ன ஒரு மாரி டிஃப்ரெண்ட்டா இருக்கு?
இது வந்து புல்லட் மிளகான்னு சொல்லுவாங்க. அழகாக இருக்கு பாரு, சூப்பராக இருக்குல்ல?
காரம் இருக்காதா?
காரம் இருக்கும், ஹெவி காரம் அது. பார்க்கறது நல்லா இருக்குல்ல?
ம்.
எல்லாம் பச்சை பச்சேன்னு இருக்கு பாரு, அழகா. நெக்ஸ்ட்டு இது புளிச்சக்கீரை.
புளிச்சக்கீரையா?
ம் அது இல்லை, அது முன்னாடி போயிடுச்சு.
இதுவா?
இது வந்து சொரக்காய் கொடி. இது வந்து சொரக்காய் வந்து இது பண்ணல. ஆ ஆ பந்தல் போடுறதுக்கு டைம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
கீழ படர விட்டாங்களா?
போடுவாங்களா என்னன்னு தெரியல, கேட்கணும் அப்பாட்ட தான்.
ம். அதான் படர்ந்துடுச்சு. இதுக்கப்புறம் போட முடியாது.
போட முடியாதுன்னு நினைக்கிறேன். சின்னதாக இருக்கும்போது போட்டிருப்பாங்க. இது காய் வெட்டிச்சா? இதுதான் சொல்லியிருந்தேன்ல, அந்த அந்த அவரை, அது கொத்த அவரை, இது கொடி அவரைன்னு சொல்லியிருந்தேன்ல, அது பாரு.
ம். பறிச்சுட்டு இருக்காங்க உங்க வீட்ல.
ஆ பறிச்சிட்ருக்காங்க நாளைக்கு வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு.
அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் மிளகாவே போட்டிருக்காங்க. எல்லாம் புல்லட் மிளகா தான். இந்த அவரை சொல்லியிருந்தால இதுக்கு இருக்குது.
இத பார்க்கும்போது பாம்பு மாரியே இருக்கு.
பாம்பெல்லாம் இல்லை. இப்போ கலர் இப்போ தெரியுதா? நான் சொன்னேன்ல அந்த ஒரு ரெட் கலர் மாரி கலந்துருக்கும்.
ம். ஆ, ஆ.
அதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். அது க்ரீன் கலரில் ஒன்லி க்ரீனாக இருக்கும். இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரெட்டிஷ் மாதிரி இருக்கும். அழகாக இருக்கு. ஆனால் நிறையா நிறையா இருந்துச்சு.
இதுதானே நாட்டு அவரை?
ஆ ஆமாம் ஆமாம். இது வந்து நார்மல் வாழைப்பழம். நம்ம ரெகுலராக வந்து கடையிலலாம் வாங்கி சாப்பிட்றோம்ல அந்த வாழைப்பழம்.
ம்.
இது வந்து வாழைக்கான்னு நினைக்கிறேன். வாழைக்காயில் பூவோட பார்க்கறதுக்கு அப்படியே அழகாக இருக்குல்ல.
ம். நல்லாருக்கு.
அது வேறு அப்பா வேறு வந்து எல்லாத்துக்கும் முட்டு கொடுத்துருக்காரு. இது வந்து
எதுக்கு சாஞ்சிடுமா?
ம் சரி, அது கற்பூர வாழை தான் நினைக்கிறேன். ம் தெரியாதா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
இது மாதிரி கத்திரிக்காயெல்லாம் பறிச்சிட்டாங்க. இது எல்லாத்தையும் மார்க்கெட் எடுத்துருவாங்க.
ஒரு நாளைக்கு எவ்ளோ வரும்?
அவ்வளோதான். சரி.